எங்கே அந்த சின்ன குஞ்சு இருந்தா நிற்கிதா இருக்கா? அதுவும் பொறுக்குது.
ம் வரேன் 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 வரேன். இரு, குச்சி எடுக்காத. அங்கால எட்டி ஓட்டு எடுத்துருவோமாங்க.
நம்மள உட்காந்து வீடியோ போடா.
ஓட்டும்.
வாங்க வாங்க வாங்க, கையில் இருக்கிறத சாப்பிடுங்க.
ஐயோ, நிறைய ஓட்டலாமா? போதுமா போதுமா.
ஏமா அவ்வளோக்கு கொட்டின?
நிறைய கொட்டியாச்சு.
இங்கே காட்டுங்க.
கையை கொத்திப்படாதீங்க.
எனக்கு பெரியப்பா குச்சி புடாவுக்கு
அங்கே போதும்பா. இங்கே பாரு, அது பயப்படுது பாரு.
அந்த குஞ்சு புறாவுக்கு,
வா
இந்த குஞ்சு புறா பயப்படுது.
வா ஓடி. பயப்படுது.
இந்த புது ரெண்டு வெள்ளை புறாவும் பயப்படுது.
ம்
இது கொத்தி கொத்தி கீழே போடுது.
ம். ஏய், என்ன கையே கொத்துறியா ரஸ்கல்?
ஓ, சண்டை போட போறாங்க.
வா வா,
அது முட்டையிட்ட போகுது. அடே குஞ்சு புடாக்குல குஞ்சு புடா நிறைய முட்டை போடணும்னு.
தண்ணி தண்ணி குடிக்க போகுது. இந்த அந்த கூட தண்ணி குடிக்க போகுது. அந்த சொல்லாத, தண்ணி குடிக்க போகுது.
ரெண்டு முட்டை இருக்கு.
ம்.
அப்படி கடிக்குது.
வா வா வா.
அதுக்கு அது பசிக்கலையாத்துக்கு பெரியப்பா.
ஃபுல்லாக லோடு பண்ணிக்கிட்டு இருக்கு. கயிறு இருக்கிறத கீழே கொட்டி விடாதம்மா. அப்படியே அது கையில் கொத்தி விடுவாரு, போய் பிடிக்கிட்டோம். அப்புறம் கீழே இருக்கிறத பிடிச்சிக்கிட்டோம். ம் ம்
எல்லாத்தையும்
சண்டை போட்டுக்காம சாப்பிடுங்க.
அதுக்கு போய் பயப்படுது பாரு அது.
ஏய்
மை ஐயா,
ஏய்
ரெக்கல் அடிக்குது பார்த்தியா இல்லையா?
ஏய்,
ஏய்,
நீ என்ன பண்ண அதுக்கிட்டே சண்டைக்கு போற?
கொஞ்சம் கொட்டு விருப்பா.
அது இருக்கிற திங்கிட்டோம்மா.
போதும் போதும்.
நீ வாடா, வந்து தன்றா வாடா. ஏய்,
இந்த இது பாப்பா.
கையை கொடுத்துறா. என் கையில என்ன இருக்கு?
இதுவும் தானப்படல. அதுக்கு தீர்த்துதான் அதுக்கு
நீ ஒத்த வரு.
எங்கே அது உள்ளே போய் நுழைஞ்சிச்சா?
ஆ, அதுக்குள்ளே போயிடுச்சு.
அது ரெண்டு முட்டை இட்டுருக்கதான் அது போயிட்டுது.
ஏய், சண்டை அடிக்கிறதுல இது பயங்கரமான ஆளா இருக்கும் போல இருக்குது.
ம்.
இது பொன் புறாவா இது?
ம்.
இது இது
அந்த சின்ன கொஞ்சம் அந்த குஞ்சு
என்ன
பெண் புறா தான்.
இல்லை, அது பொன் புறா தான்.
பொன்புறா தான். பொன்புறா கலர். இதுவும் பொன்புறா தான். இந்த குட்டி பேபி
இது ரெண்டு வெள்ளை புறால தான் ஏதாவது பொன் புறான்னு தெரியல.
அது அது
இதா
காலில் முடி கூட ஆண் படம்.
ரெக்கையில் அடிக்கிறதுல பயங்கரமான ஆளா இருக்கு இது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிடு.
ரெக்கல் அடிக்குதா?
ஏன் ரெக்கையில் அடிக்குது?
ரெண்டு பேரும் சேர்க்க கூடாது.
கொஞ்சாவது ஒரு ஒருத்தரை சாப்பிடுறீங்க.
எல்லாமே அங்க முட்டை கணக்கு அது மட்டும் போய் அங்க
இந்த ரெண்டு வெள்ளை புறா இருக்குல்ல, ரெண்டுமே ஒரே கலர் வெள்ளையா?
போதும். இதே அதே இல்லையா?
ஆளே அடிக்க மாட்டேது.
ஆ, ஆளே அடிக்குது பாரு.
ஏமா மேய்ஞ்சிட்டு இருக்கீங்க?
சும்மா மாணிக்கலாம்.
ரெண்டு வெள்ளை புறா இருக்குல்ல பெரியப்பா, அதுல பொன் புறாவுக்கு தான் கொலுசு மாட்டி விட்டுருக்கு சிவா மாமா.
ம் ம்
ஆண் புறாவுக்கு கொலுசு இல்ல.
அந்த குட்டி புறாவுக்கு மட்டும் கொலுசே. அந்த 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 புறாவுக்கு அந்த புறாவுக்கு புது புறாவுக்கு
இன்னும் அதான் தீனி இறை கொண்டு கொடுக்கணும், இன்னும் தண்ணி கொடுக்கணும்.
கிளத்திக்கா
எதுக்கு?
குட்டி புறா குட்டி புறா குட்டி புறா தண்ணி குடிக்கிறது.
சரி போங்க, அதில் தின்னுங்க கீழே அதில்.
சரி சாப்பிடு. எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி ஏன் கொடுக்கறது எல்லாரும்?
எல்லாரும் போய் தண்ணி குடிக்கல.
தண்ணி குடிக்க போயிட்டாங்க, தண்ணி குடிக்க போயிட்டாங்க.
கை வலிக்குது.
பிச்சை அந்த ராத்தபடி வந்து தூங்கிட்டு இருக்கிறோம்.
போங்க போங்க, போய் தண்ணி சாப்பிடுங்க.
ஏய் அந்த கோழி போகுது, கொத்துமா வேற. ஏய் இங்க பாரு, இங்க பாரு.
ஏய்
ரெண்டு ஏமா இருக்கு. இதுவும் இப்படி கொத்துது, இது கத்துதுன்னா இப்படி. அது பரவாயில்ல, முடிஞ்சு போச்சு போ.
அது கீழே தெரிச்சு விடுறத.
ஆமாம்,
ஐயோ அந்த குஞ்சுக்கு மேலே பறக்க தெரியல.
ஏது ஏது
ஆ இல்லையே, அவ்வளோ தூரம் பறக்க முடியலையே அதுக்கு.
அது எப்படியோ ஏறி நிற்குதுங்க.
ஏய் இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே வாங்க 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 வாங்க. ஆ அப்பா, நீ போவோம், இடத்துக்கு போ. இங்கே தானே நிப்ப.
அதுவும் இல்லையே மாட்டிக்க.
ரெண்டு முட்டையிட்டு இருக்கு.
இவ்வளோ வேகமா வருது போறதுக்கு.
உள்ள கொத்து.
எடுத்த உடனே போயிரு. ரெக்கை எப்படி போச்சு? தர முடியாது, தர முடியாது, தர முடியாது, தர முடியாது, தர முடியாது. பாத்துக்க,
இல்லை,
அவ்வளோ வேகம் இருக்கு அதுக்கு. நான் அவரை எடுத்துக்குவேன்.
போ, போய் முட்டையில் உட்காந்துக்கோ.
இல்லை.
போதும் போதும்.
இங்கே பாரு, இங்கே பாரு, ஊட்டி எடுத்து பாரு.
போதும் போதும்.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
இழுத்து விடுவோம். நீ மட்டும் தின்னா போதுமா? ஆனால் திங்கிறது இல்லையே.